உங்கள் லட்சியத்தை யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. நான் இப்படி பண்ண போகிறேன், அப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு யார்கிட்ட சொல்லாதீங்க. சொல்கிறதுனால எந்த லாபமுமே இல்லை. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அப்படியே கிழிச்சிடுவான், என்ன உருப்படாது, உருப்படாமல் தான் போக போகுது, இப்படி பேசி பேசி நாசமாக போக போகிறாங்க அப்படி சொல்லிட்டு நம்மளை வேதனைப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க. நம்ம எதிர்க்க ஆமாம்மா நீ கண்டிப்பாக நல்லபடியாக வருவ அப்படி சொன்னாலும் அவங்க வெளியே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நம்ம பின்னாடி அதெல்லாம் உருப்படுற கேஸா, ஏதோ உத்தியோகத்துக்கு போனோமா சம்பாதிச்சோமான்னு இல்லாமல் தேவையில்லாமல் வாழ்க்கையே சீரழிய போகுது அப்படின்னு தான் கிண்டல் பண்ணுவாங்க. இந்த தேனி இருக்குது பாருங்க, அது வந்து மலரில் மட்டும்தான் உட்காரும். அதனால தான் அது தெய்வத்துக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. அந்த தேனீக்கள் எடுக்கிற தேனை தெய்வத்திற்கு பிரசாதமாகுது, ஏன்னா அது மலரில் மட்டும்தான் உட்காரும். இந்த ஈ இருக்குது பாருங்க, அது வந்து மலர்லேயும் உட்காரும், மலத்துலேயும் உட்காரும். வந்து தேனீக்கள் மாதிரி எப்பவுமே நம்ம லட்சியங்களோட நம்ம பயணிச்சுட்டே இருக்கணும். நம்ம லட்சியத்தை வெளியே சொல்லவே கூடாது. சாதித்த பிறகு எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா சொல்கிறதுனால எந்த லாபமே இல்லை. சொன்னால் மன கஷ்டம்தான் வரும். சொல்லாமல் சாதிக்கணும், அதுதான் வாழ்க்கை.